Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வைத்தியத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சளி மிளகு ஒரு இருபத்தி ஏழு மிளகு எடுத்து நல்லா நசுக்கி நைட்டில் நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஊற்றி மெல்லுவாக ஒரு மூணு நாள் சாப்பிட்டீங்கன்னாவே சளி தொந்தரவு ஈஸியாக வெளியில் போயிடும். மிளகுங்கிறது ஒரு எல்லாமே ஒரு மருத்துவமாக செய்யும்போது மிளகு வந்து கரெக்டான ஒரு இதில் இருந்ததுன்னா இருபத்தி ஏழு மிளகு கரெக்டாக எடுத்து பண்ணி பாருங்கள். இந்த டப்பாவில் நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றி சுடு தண்ணி ஊற்றி நம்ம இந்த மூக்கில் வச்சோம்னா இந்த மூக்கில் வரும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு கழுவி காட்டுறேன். இன்றைக்கி சுடு தண்ணி பாருங்கள், முக்கால்வாசிக்கு ஊற்றிட்டேன். இப்போ உப்பு எடுத்துக்கிட்டோம், கல் உப்பு கல் உப்பு பாருங்கள் ஒரு ஸ்பூன் வச்சுக்கிட்டா இந்த பக்கம் மூக்கில் வரும். இந்த மாதிரி கழுவிட்டிங்கன்னா சளி ஃபுல்லாக எங்கே இருக்கோ எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வைத்தியத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சளி சளி எளிமையாக எப்படி வெளியில் வர்றதுன்றது ஈஸியாக சொல்லி கொடுக்க போகிறோம். சரிங்களா? மூக்கு கழுவுற டப்பா, அந்த டப்பா மூலியமாக எப்படி சளியை வெளியில் எடுக்கிறது. நிறைய பேர் மருந்து மாத்திரை சாப்பிட்டு சளி வெளியில் வரல, சைனஸ் வருது, அந்த பிரச்சனை. போன வீடியோ கூட நான் சொல்லியிருந்தேன், சளிக்கு சில வர்ம புள்ளிகள் சொல்லியிருந்தேன், அதுவும் செஞ்சுக்கலாம், அது ஒரு மெத்தடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா மிளகு ஒரு இருபத்தி ஏழு மிளகு எடுத்து நல்லா நசுக்கி நைட்டில் நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஒரு நிமிஷம் நல்லா ஸ்லோவாக கொதிக்க வச்சு நல்லா ஊற்றி மெல்லுவாக ஒரு மூணு நாள் சாப்பிட்டீங்கன்னாவே சளி தொந்தரவு ஈஸியாக வெளியில் போயிடும். இது வந்து குழந்தைங்களுக்கான சளி. இது குழந்தைங்களுக்கு வந்து இருபத்தி ரெண்டு மிளகு, பெரியவங்களுக்கு இருபத்தி ஏழு மிளகு. இதுதான் ஃபார்முலா. மிளகை எடுத்து போடுறதுன்னு பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க, சளிக்கு சரி பண்ணுறது எப்படி, இந்த மிளகு சாப்பிட்டா சரியாக போயிடும் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. மிளகுங்கிறது ஒரு எல்லாமே ஒரு மருத்துவமாக செய்யும்போது மிளகு வந்து கரெக்டான ஒரு இதில் இருந்ததுன்னா இருபத்தி ஏழு மிளகு கரெக்டாக எடுத்து பண்ணி பாருங்கள். மாதத்துக்கு மூணு நாள் தான் குடிக்கணும். நிறைய பேர் வந்து சுக்கு காப்பியெல்லாம் குடிக்கிறாங்க. சுக்கு காப்பி வந்து நல்லதுன்னு சொல்லிட்டு தினமும் குடிக்கிறாங்க. தினமும்லாம் குடிக்கக்கூடாது, அது உடம்பு சூடு. அது வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் இல்லைன்னா மாதத்துக்கு மூணு நாள் கண்டினியூவாக. எந்த ஒரு மருந்துமே மூணு நாள்லேருந்து அஞ்சு நாள் தான் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கேப் விடும்போது தான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்யூஷன் கிடைக்கும். நம்ம உடனே சாப்பிட்ட உடனே ஒரு சொல்யூஷன் எதிர்பார்க்குறது தப்பு. எதுவுமே முதல்ல பொறுமையாக இருக்கணும், பேஷண்ட்டாக இருக்கணும், அந்த உடம்புக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். முதல்ல நம்ம பஞ்சபூத சக்தியை நம்ம என்றைக்கு நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு அதை மதிக்கிறோமோ அன்றைக்கே நம்ம உடம்பு தானாக சுத்தமாகிடும். எல்லாருமே நைட்டில் போய் என்ன பண்ணுறோம், டிவி கசாம்சான்னு பார்த்துட்டு நைட்டில் பதினோரு மணிக்கு மேலே தான் தூங்குறோம், பதினொன்று பன்னெண்டு மணிக்கு மேலே தான் தூங்குறோம். அந்த உடம்பு ரெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் அந்த ஆகாய சக்தி கிடைக்கும் நமக்கு. ஆகாய சக்தி கிடைக்கும் போது தான் அந்த ஆகாய சக்தியில் தான் பார்த்தீங்கன்னா உடம்பை சுத்தம் பண்ணுறதுக்கான வேலைகள் நடக்கும். நம்ம தூங்குறதே கிடையாது. நீ ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் நைட்டில் தூங்கணும். அப்படி தூங்கும்போது சளி இருந்தாலும் எந்த வியாதியாக இருந்தாலும் அந்த தூங்கும்போது தானாக தன்னைத்தானே அந்த உடம்பு சுத்தப்படுத்திக்கணும். அப்போ அது தானாக அந்த சளி சரியாக போயிடும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ வந்து சளி வந்து நான் எளிமை நிறைய பேர் கேட்குறாங்க, சார் ஈஸியஸ்ட்டு முறையாக சொல்லுங்கள், வர்மம் என்னால் செய்ய முடியல, என்னால் பண்ண தெரியல, எனக்கு வேறு மெத்தட் ஏதாச்சும் சொல்லிக் கொடுங்க. மருந்து நிறைய பேர் கேட்குறது மருந்து கொடுங்க மருந்து கொடுங்க, ஒரு டேப்லெட் எடுத்து வாயில் போட்டுக்கலான்ற மாதிரி தான் கேட்குறாங்க. நம்ம உடம்பு சரியாக்கணுன்னா முதல்ல நம்ம சரியாக வே இது பண்ணணுங்க. சரிங்களா? சளியை சரி பண்ணுறதுக்கு இன்றைக்கி மூக்கு கழுவுற டப்பா பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டப்பா. இந்த டப்பாவில் நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றி சுடு தண்ணி ஊற்றி நம்ம இந்த மூக்கில் வச்சோம்னா இந்த மூக்கில் வரும். அதே மாதிரி இன்னொரு டப்பா நிறையா தண்ணி ஊற்றி இந்த மூக்கில் வச்சோம்னா இந்த மூக்கில் வரும். அது எப்படிங்கிறது நான் உங்களுக்கு கழுவி காட்டுறேன் இன்றைக்கி. சரிங்களா? இது சரிவுக்கான உங்களுக்கு ஈஸியஸ்ட்டு சொல்யூஷன். இது ரெண்டு வயசு குழந்தை கூட செய்யலாம். ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸ் தரணும். எதுவுமே பயப்படாதீங்க. எங்கடா மூக்கு அடைச்சிக்குமா மேலே போயிடுமா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப சிம்பிளான எளிமையாக நான் சொல்லித்தரேன் நான் உங்களுக்கு. அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மூணு வாட்டி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே பழகிரும். ஒரு மாதம் கழுவுனீங்கன்னா உள்ளே இருக்கிற சளி பூமே வெளியில் வந்துடும். வெளியில் வந்த வாட்டி சளி மறுபடியும் பிடிக்காது. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சு மறுபடியும் அந்த குப்பை சேரும்போது சளியாக மாறி மறுபடியும் சளி பிடிக்கும். அப்போ மறுபடியும் ஒரு பதினஞ்சு நாளாக இருபது நாளாக கழுவுனீங்கன்னா சுத்தமாக சரியாக போயிடும். நம்ம சாப்பிட்ற உணவு தெளிவான நல்லா ஆரோக்கியமான உணவாக சாப்பிட்டிங்கன்னா சளி பிடிக்காது. நம்ம தேவையில்லாமல் மைதா மாவில் செஞ்ச புரோட்டா, இந்த பேக்கரி ஐட்டம் நிறையா சாப்பிட்டிங்கன்னா சளி கண்டிப்பாக பிடிக்கும். சரிங்களா? பிடிச்சாலும் பரவாயில்ல நான் சரி பண்ணிக்கிறேன்னு இருக்கிறவங்களுக்கு வாரம் ஒரு ரெண்டு தடவை இந்த டப்பாவில் கழுவுங்க. உங்களுக்கு சளி பிடிச்சாலும் அது ரிலீஸ் ஆகிடும். சரிங்களா? இப்போ வாங்க கழுவி பார்க்கலாம். மூக்கு கழுவுற முறை எப்படின்றது நான் சொல்லித்தரேன். உள்ளே இருக்கிற சளியை கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி எடுக்கிறதுன்றது நான் சொல்லித்தரேன். பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இதில் சுடு தண்ணி தான் ஊற்றணும். நம்ம மூக்கு எந்த அளவுக்கு தாங்குதோ அந்த அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றணும். சுடு தண்ணி பாருங்கள், முக்கால்வாசிக்கு ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இதை வச்சாச்சு. இப்போ உப்பு எடுத்துக்கிட்டோம். கல் உப்பு கல் உப்பு பாருங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு ஃபுல்லாக கலக்கிடுறோம். ஓகேங்களா? பூரா கலந்துருச்சு. இந்த மூக்கு கலப்புற டப்பாவில் இந்த சுடு தண்ணி ஊற்றிட்டோம். பூரா சுடு தண்ணி ஊற்றினோம்னா மூக்கு தாங்காது. அதனால் எவ்வளோ மூக்கு தாங்குதோ அந்த சூடு. இப்போ வந்து நம்ம இது ரொம்ப சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் பச்சை தண்ணியை இதில் நான் ஊற்றிக்கிறேன்.
ஒரு மூக்குக்கு ஒரு டப்பா, சரிங்களா? இப்போ பச்சை தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதில் என்ன இருக்குது அப்படின்னா சுடு தண்ணி, உப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூக்கு வந்து பார்த்திங்கன்னா கையை நல்லா காலை இப்படி விரித்து வச்சுக்கிட்டு லேசாக இப்படி குமிஞ்சிக்கிட்டு இந்த மூக்கில் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் மூக்கில் வரும். இது ஒரு டப்பா பூரா இந்த பக்கம் ஊற்றிடணும். ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டப்பா முடிஞ்சிருச்சு. நல்லா சீந்தி எடுத்துடணும். பூரா சீந்தி எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக சளி இருந்தால் ஃபுல்லாக வரும். அப்புறம் டப்பால் மறுபடியும் அதே மாதிரி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு இந்த பக்கம் வைக்கணும். இந்த பக்கம் வச்சுக்கிட்டா இந்த பக்கம் வரும். இப்போ இந்த பக்கம் எடுத்துட்டிங்கன்னா இந்த மூக்கில் ஒரு டப்பா, இந்த மூக்கில் ஒரு டப்பா, இந்த மாதிரி கழுவிட்டிங்கன்னா சளி ஃபுல்லாக எங்கே இருக்கோ, நெஞ்சில் இருக்கிற சளி, நுரையில் இருக்கிற சளி, மண்டை மேலே இருக்கிற சளி எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஃபுல்லாக கழுவிடுங்க. தினம் ஒரு இருபது நாள் கழுவுங்க, நல்லா சளி பூரா வந்துடும். நல்லா குமிஞ்சிங்கனாவே நல்லா தண்ணியில் வந்து சளி நல்லா வரும். வர வர எடுத்துருங்க. இதுதான் மூக்கு கழுவுற முறை. இது என்ன பண்ணுவோம், சின்ன டெக்னிக்கு, மூக்கில் ஊற்றும் போது வாயில் மூச்சு விடணும். அவ்வளோதாங்க, சிம்பிள். ஒரு ஒன்றுமே கிடையாது. மூச்சு திணறாது, ஒன்றும் பண்ணாது. இதை கழுவும் போது பார்த்தீங்கன்னா வாயில் மூச்சு விடுங்க, உங்களுக்கு தானாக சரியாக போயிடும். சரிங்களா? இப்போ நம்ம varmakkalai எல்லாத்தையுமே பார்த்துட்டோம் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் சேலத்தில் இருக்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து varmakkalai வந்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா வர்ம புள்ளிகளுமே உங்களுக்கு எளிமையான முறையில் எல்லாம் ஃபுல் சிலபஸோட ஏழு சிலபஸ் இருக்குது. சில சித்த ரகசியங்கள் இருக்குது. அதோடு சேர்த்து உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ப்ராக்டிக்கல் கிளாஸ் தான், ரெண்டு நாள் கிளாஸு எல்லாமே கவர் பண்ணிடுவேன். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வர்ம புள்ளிகளையும் கவர் பண்ணிடுவேன். தட்டு வர்மம் பதினாலு வர்மங்களையும் கவர் பண்ணிடுவேன். மசாஜ் வர்மம் இருபத்தி ரெண்டு தலை மசாஜ் வர்மம் கவர் பண்ணிடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் தேய்க்கிற முறையும் நீட்டாக எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். சரிங்களா? யாருக்காச்சும் விருப்பம் உள்ளவங்க, இது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மட்டுமே சேலம் வந்து கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, டைரக்ட் கிளாஸ் தான் வரணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தயவு செஞ்சு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டு கண்டிப்பாக வந்து varmakkalaiயை குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.